ரொம்ப நாளாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடியதை தரக்கூடிய சிவபெருமானுக்கு மிக உயர்ந்த விரதமாக இருக்கக்கூடிய கார்த்திகை மாதம் சோமவார விரத நாட்களை தான் நான் சொல்ல போகிறேன். மறக்காமல் இந்த நாளில் விரதம் இருங்க. கூடுமான அளவுக்கு இந்த வீடியோவை எல்லா சிவபக்தர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த விரதம் தொடங்குவதற்கு இன்னும் ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் வருகின்ற திங்கட்கிழமையை சோமவாரம் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் கார்த்திகை மாதம் உலகம் அறிந்த அண்ணாமலையார் மகா கார்த்திகை தீபம் இந்த மாதத்தில் வருகின்ற சோமவாரம் மிகவும் உயர்வானது. தேதியை சொல்கிறேன், குறிச்சிக்கங்க. November 17, November 24, December 1, December 8, கடைசியாக டிசம்பர் 15. கார்த்திகை தீபத்திற்கு முன்பாக 3 சோமவாரம், கார்த்திகை தீபம் நிறைவடைந்த பின்பு 2 சோமவாரம். இதுலேயும் நவம்பர் 17 நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா அன்னைக்கு பிரதோஷமும் வருகிறது. சோமவார பிரதோஷம், சோமவாரம் ஒரே நாளில் 2 பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான விரத நாள். காலையில் விரதத்தை தொடங்குங்க. மாலையில் ஒரு 6 மணிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபாடு செய்துவிட்டு வீட்டில் வந்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ரொம்ப நாளாக வாழ்க்கையில் கிடைக்காத ஒன்று இல்லை தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது சரியாகி எம்பெருமான் அண்ணாமலையார் அருள் செய்வார். அந்த நம்பிக்கையோட இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அதுவும் இந்த சோமவாரத்தில் எல்லா சிவாலயங்களிலும் சங்காபிஷேகம் நடைபெறும். அதை பார்ப்பது எண்ணற்ற பலனை வார்த்தையால் சொல்ல முடியாத அளவிற்கு தரும். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் எந்த நேரத்தில் சங்காபிஷேகம் நடைபெறுகிறது என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். மிக உயர்ந்த விரதம், மறந்து விடாதீர்கள். எம்பெருமான் நிச்சயமாக அருள் செய்வார். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் தெளிவான விளக்கத்துடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். இது உங்கள் சிவனை தேடி. நன்றி, வணக்கம்.